1000 கிலோ பஞ்சாமிர்தம் செய்யறோம். 1000 கிலோ பஞ்சாமிர்தத்துக்கு இப்போ என்னென்ன பொருள் வந்து வாங்கணும், எத்தனை கிலோவில் வாங்கணும், இதை சொல்லுங்க.
1000 கிலோ வந்தா சர்க்கரை வந்து 200, 800. சர்க்கரை வந்து 30.
சரி,
30, 30 மூடை.
30 மூடை.
மூடை.
ஒரு மூடைக்கு எத்தனை கிலோ?
ஒரு மூட்டைக்கு வந்து 30 கிலோ.
ஒரு மூடைக்கு 30 கிலோ.
30 கிலோ.
30 கிலோ.
ஆ.
அப்போ 30 மூடைக்கு 900 கிலோ.
ஆ.
900 கிலோ சர்க்கரை வேணும்.
சர்க்கரை வேணும்.
அதுக்கடுத்து வந்து இப்போ வாழைப்பழம், அது எத்தனை கிலோ?
வாழைப்பழம் 5000, 5500 பழம் வேணும்.
5500 கிலோ வாழைப்பழம்.
வேணும்.
அதுக்கடுத்து தேன் சேர்க்குறீங்க. தேன் வந்து எத்தனை லிட்டரு?
தேன் வந்து லிட்டரு கணக்கு வச்சோம்னா 12 லிட்டரு.
குறைஞ்சது 12 லிட்டர் வேணும்.
12 லிட்டரு வேணும்.
12 லிட்டர் தேன் சேர்க்கணும். அதுக்கடுத்து பேரிச்சம்பழம் எத்தனை கிலோ?
பேரிச்சம்பழம் வந்து 100 கிலோவிலிருந்து 150 கிலோ, 125 கிலோ போடலாம்.
125 கிலோ பேரிச்சம்பழம் சேர்க்கணும்.
போடலாம் பேரிச்சம்பழம்.
அதுக்கடுத்து இந்த கல்கண்டு இருக்கு. கல்கண்டுல இது என்ன ஐட்டம் வந்து?
கல்கண்டில் வந்து நைஸ் இருக்கு.
சரிங்க,
அது நைஸில் வந்து இது நல்லா நைஸுங்க.
சரிங்க.
அது வந்து ஜாமீன் கல்கண்டு, அது போட்டு அது கரையாது.
ம்.
இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் கரையும்.
சரி, சரி.
இது நயமான பொருளுங்க. இது நல்லா இருக்கும், சுத்தமாக நல்லா இருக்கு.
சரி.
அது வந்து கொஞ்சம் கரையாது.
ம்.
இது கொஞ்சம் நல்லா கரைஞ்சிருக்கும்.
இப்போ நைஸ் கல்கண்டு வாங்கிக்கிறோம்.
ஆமாங்க.
அதுக்கு
நைஸ் கல்கண்டு வந்து ஒரு 40 கிலோ போடணும்.
40 கிலோ வாங்கணும். அதுக்கடுத்து கூட இந்த கிறிஸ்துமஸ் அந்த மாதிரி பழம்லாம் போடுறீங்களே, அது வந்து
கிஸ்மிஸ் பழமெல்லாம் போடணுங்க. கிஸ்மிஸ் பழம் போட்டோம்னா நல்லா டேஸ்டாக இருக்கும்.
எத்தனை கிலோ சேர்க்கணும்?
அது வந்து 20 40 கிலோ போடலாமுங்க.
40 கிலோ.
40 கிலோ போடலாம்.
அதுக்கடுத்து நெய் சேர்த்தீங்க. நெய் வந்து எத்தனை லிட்டரு?
நெய் வந்து ஒன்று ஒன்று 5 லிட்ரு, ஐநாங்க 20 லிட்டரு போடலாம், ஊற்றலாம்.
20 லிட்டர் நெய்.
20 25 ஊற்றலாமுங்க.
சரி, இப்போ இதெல்லாம் சேர்த்து முடிச்சு இது பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
அதுக்கடுத்து வந்து இப்போ இந்த பச்சை கற்பூரம் அதை வந்து போட்டீங்க. அது வந்து எவ்வளோ கிலோ, எத்தனை கிராம் போடுவீங்க?
அது பச்சை கற்பூரம் வந்து 100 கிராம் இருந்து 150 கிராம் வரைக்கும் போடலாமுங்க.
100 to 150 gram வந்து.
150 கிராம் போடலாம், நல்லா இருக்கு.
சரிங்க. அதுக்கடுத்து இந்த சாதிக்காய் போடுறீங்கன்னா அது வந்து எத்தனை கிராம் சேர்க்கணும்? சாதிக்காய்
சாதிக்காய் வந்து அது வந்து அது தேவைப்பட்ட அளவுன்னா ஒரு 200 கிராம் போடலாமுங்க.
200 கிராம்.
200 கிராம் போடலாம் சாதிக்காய். அது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. அது நெய்யில வறுத்து போடணுங்க.
அதுக்கு சாதிக்காயை நெய்யில வறுத்து போடணும்.
போடணும், அப்ப அந்த டேஸ்ட் வருங்க.
இந்த நெய்யில வறுத்து அப்படியே போடுறதா, அரைச்சு போடுறதா?
பச்சையில போட முடியாதுங்க. அரைச்சு வறுத்துங்க, மிக்சியில அடிச்சு பவுடர் பண்ணணுங்க.
சரி.
பவுடர் பண்ணி போட்டாத்தே அதோட மனம் நல்லா இருக்கு.
சரி.
பச்சையில போட்டோம்னா அந்த மனம் வராது.
அதுக்கடுத்து ஏலக்காய் அதெல்லாம் எவ்வளோ?
ஏலக்காய் வந்து 4 கிலோவிலிருந்து 5 கிலோ வரையும் போடலாமுங்க.
5 கிலோ ஏலக்காய்.
நம்ம 2.5 கிலோ போடலாம். 2.5 கிலோ இதுக்கு நம்ம கம்மி தானே, 30 மூட்டை தானே சர்க்கரை. அதனால வந்து 2.5 கிலோ போடலாம். 2.5 கிலோ மினிமம் போடலாம்.
இதெல்லாம் போட்டு நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா 1000 கிலோ வரும்.
1000 கிலோ 1050 வரும். 1000 கிலோ 1500 வருங்க.
1000 கிலோ வரும். 1000 லிட்டர் வரும்.
1000 லிட்டர் பக்கம் வரும், எக்ஸ்ட்ரா தான் வரும்.
சரிங்க. இப்போ இதை வந்து நம்ம செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ஏதோ காத்துல உலர வைக்கணும்,
காத்துல உணர வைக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சிடணும்.
அப்படியே எடுத்து பயன்படுத்தணும். எவ்வளவு நேரம் போட்டு மூடி வைக்கணும்?
அது ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் போதுங்க.
துணி போட்டு மூடி வைக்கணுங்களா?
துணிப்பெல்லாம் போடக்கூடாது, பாத்திரம் தான் போட்டு மூடி வைக்கணுங்க.
அப்படியே மட்டும் மூடி வச்சாலே போதும்.
பாத்திரம் போட்டு மூடி விட்டு மறுக்க அளந்து நம்ம பாத்திரத்துல ஊத்துறோம்ல, அப்படியே மூடி வச்சுக்கலாம்.
சரிங்க, சரி,
அது மூடி வச்சுக்கிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி, அது நல்லா இருக்கும்.
நன்றிங்க.
இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம வைக்கிற பக்குவத்துல இருக்கு. நம்ம வந்து இது வந்து முந்தியெல்லாம் வந்து மண்பானையில வெளுத்தி வச்சுக்குவாங்க, கைப்படாம வச்சுக்கணும். மண்பானையில வச்சுக்கிட்டோம்னா 3 மாசத்துல இருந்து 6 மாசத்து வரையிலும் வச்சுக்கலாம்.
6 மாசம் வருது.
இந்த பஞ்சாமிர்தம் நம்ம வந்து கைப்பட்டுச்சுன்னா நம்மளோட கையில் இருக்கக்கூடிய ஒரு இது தன்மை வந்து அதோட டேஸ்ட் மாத்திரும்.
சரிங்க. ஈரத்தன்மை வந்து
ஈரத்தன்மையாகப்பட்டது அப்படியே தண்ணியாட்ட போயிடும். மண்பானையில கொட்டி வச்சு கரெக்டா ஸ்பூன் போட்டு எடுத்தோம்னா செராய் மாதிரி விளைஞ்சுக்கிட்டே இருக்காது.
சரிங்களா?
நல்லா விளைஞ்சு டேஸ்ட் வந்துகிட்டு இருக்கும். நம்ம அசந்து கை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பாத்திரத்துல இருக்குல்ல, அப்படியே வலிச்சு ஊத்தணும்னா அதோட இதே வந்து அந்த தண்ணி மாதிரி இதாயிரும்.
இது சில்வர் பாத்திரத்துல
சிலுவர் பாத்திரத்துல ஊத்தி வைக்கலாம் சாமி. ஊத்தி நம்ம போய் மண்பானையில மாத்தி வச்சுக்கணும். வச்சு சாப்பிட்றவங்களுக்கு
மண் பானையில வச்சா இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும்.
இன்னும் வந்து நல்லா விளையும், நல்லா டேஸ்ட் கிடைக்காது.
சரிங்க.
ஆனா சிலுவர் பாத்திரத்திலே வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா அது என்ன ஆகுன்னா அதோட தன்மையை வந்து இழுக்காது.
சரி
மண்பானை வந்து இழுக்கும் தன்னை, அந்த ஈரத்தன்மை இழுத்துக்கிட்டே வர வர விளையும்.
சரிங்க.
இது வந்து பாத்திரத்துல வைக்கிறது விளையாது.
சரி
அப்ப நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்து நம்ம எதுக்கு பணியாரத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே யூஸ் பண்ணா சாப்பிடலாம்.
சரி.
அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா இது வந்து ஃப்ரீயா வந்து சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு. அது இட்லிக்கு, தோசை, பணியாரம் உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அதுல வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்டா இருக்கு. 90 நாள் கேரண்டி.
ஓகே.
அது வரையும் நீங்க இந்த மண்பானையில வச்சுதான் சாப்பிடணும். இந்த பாத்திரத்துல வச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. அந்த ஏன்னா அது வேர்க்கும். மூடி வச்சோன்னா உள்ள வேர்க்கு பாத்தீங்களா, அந்த வேர்வை தண்ணி உள்ள விழுகும். ஆனா மண்பானையில் போட்டீங்கன்னா வேர்வை இழுத்துடும், வராது. அப்ப அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். இது மண்பானை நீங்க முடிஞ்ச அளவுக்கு மண்பானையில் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போதுமான பாரு.
போடு
எதுக்கு போன
போடு, ஈல்ஸ் போடாத. போடு, நாளைக்கு போட்டா ஈல்ஸ் போடுங்க.
எல்லாத்துக்கும் இன்னொன்று வருமானு பார்க்குறேன்.
என்ன வரு?
எத்தனை இருக்கு பாரு. அப்படி
இன்னும் 2 வரு, 3 வருமா?
வேறு இன்னும் மூணு மூணு பேருக்கு மூணு போட்டு தூக்கி போடு. அப்படியே போட்டு வை. அப்புறம் ஏன்னா கடைசியில் தூக்கி போடாத, போடு. அப்படியே அப்படியே வையே.
ரெண்டு ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்க. இது பாதி, இது பாதி ஒண்ணு, இது பாதி, இது பாதி ஒண்ணு போட்டுக்க. நல்லா மட்டமா மாட்டி விடு. ரெண்டுலயுமே பிரிச்சு போதும். ரெண்டுலயுமே கொட்டி விடு ஃபுல்லா.
கீழே கையை கீழே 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 கீழே
கீழே தரையோட தான் போயிட்டு வருது. நிறைய வருது. தரையோட தான் போயிட்டு வருது.
எல்லாம் போடுங்க. போட்டா டேஸ்ட் welcome.
என்ன இருக்குது? அவ்வளோதானே?
இப்போ ஏலக்காயை போட்டுக்கிருக்காங்க.
இது கொஞ்சம் போதும்.
எல்லாம் வர்றாரு வர்றாரு.
எல்லாம் கரெக்டாக தான்.
இல்லை, எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டு போட்டு வந்தாரு. அது ஒன்று.
மிக்சியில் அடிக்கிறதா?
வெளியில.
வேலுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பழனி மஞ்சநாதனுக்கு, பழனி பண்டாரனுக்கு, எங்கள் குல தெய்வத்திற்கு வேலுக்கு, பஞ்சாமிர்த பிரியருக்கு, பஞ்சாமிர்த பிரியருக்கு, தெய்வானை மணவாளனுக்கு, குருநாதனுக்கு, பழனி பாதயாத்திரைக்கு, ஐவரணி தலைவருக்கு, ஆறுபடை தலைவனுக்கு, ஐயன் குருநாதர்களுக்கு, பாதயாத்திரை பிரியருக்கு, பஞ்சாமிர்த பிரியருக்கு, வேலுக்கு, தெய்வானை மணவாளனுக்கு, வேலுக்கு, மலை தீர்த்தத்திற்கு, சுப்பிரமணியநாதனுக்கு, ராசகாளி அம்மனுக்கு, பெட்டி சுவாமிகளுக்கு, வேலுக்கு, அன்னதான பிரபுகளுக்கு, செல்வநாதனுக்கு, பர்வதநாதனுக்கு, அடியாருக்கு செய்தவருக்கு, வேலுக்கு, வேலுக்கு, வேலுக்கு.
ஞானவேல் மாதனுக்கு, பழனிமலை முருகனுக்கு.
வேல் உனக்கு.
குருசாமி இருக்காருல்ல,
வேல் முருகனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, யாத்திரை பிரியனுக்கு, பிரியனுக்கு அரோகரா.
சாமி வாங்க, டேஸ்ட் பாருங்க.
அப்புறம் எப்படி போய் வாங்கிட்டு
என்னம்மா இங்க வா.
மூணு தானே?
போதும், கரெக்டா இருக்கு. நீங்க நின்றுக்கங்க. நீ அவர்கிட்ட கொடுத்துருங்க, வாங்கி கொடுத்துருவாரு.
ராஜா ராஜா உள்ள வராதீங்க.
500 1, 1000 3, 500 1, 1000 3. 4, 1000 4 1000 4.
சார்பாகவும் டீம் சார்பாகவும். ஆனால் வந்த சாமிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இல்லை நான் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காரு சாமி கும்பராஜ் அவர்களுக்கு பாதயாத்திரை குழுவின் சார்பாக வணக்கம், வாழ்த்து. நன்றி. நன்றி. அடுத்து மரியாதை செய்யப்படுகிறது. அங்க பாருங்க, எங்கள் சிங்கம் ராமர் உங்களை தனிப்பட்ட முறையில் செய்கிறார். நன்றி. நில்லுங்க சாமி, நீங்களும் கொடுங்க. போட்டுங்க சாமி, போட்டுங்க. அங்க பாருங்க. நன்றி சாமி. அடுத்து கிராமத்துக்கு ரெடியா இருங்க சாமி. சரவணன் பாதயாத்திரை பெருமை பாருங்க, அவ்வளவு தேவை அவர். சொல்றேன், நான் சாப்பிடும்போது அங்க பாருங்க சாமி. நன்றி நன்றி. இன்னொரு அந்த டைப் ஒரு இந்தாங்க. நன்றி, வாழ்த்து. பொருள் கொடுத்துருக்காரு அங்கங்க.